உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சுக்கிர பெயர்ச்சி நடக்கப் போகிறது. வருகின்ற ஜனவரி 29ஆம் தேதி தொடங்கி ஒரு மாத காலம் சுக்கிர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்தில் உச்சம் பெறுகிறார். என்னைக்குமே இந்த சுக்கிர பகவான் உச்சம்ங்கிறத வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா எடுத்துக்கணும். இன்னொரு 7 நாள் தான் சார் வரப்போகுது, இன்னொரு 5-6 நாள் இந்த சுக்கிர பெயர்ச்சி. ஃபார் எக்ஸாம்பிள், 4 கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்க போகுது. இப்ப சுக்கிரன் மீனத்துல இருக்கார். திரும்ப பிப்ரவரி மார்ச் போல 5 கிரகங்கள் வரும். மிகப்பெரிய மாற்றம்லாம் சந்திக்க போது. அதை நம்ம தொடர்ந்து Play Tamil பார்த்துட்டு தானே இருக்க போறீங்க, நம்ம பார்க்க தான் போறோம். இப்ப சுக்கிர பகவானுடைய உச்சம் என்ன தரும் சார்? உச்சத்துக்கும் ஆட்சிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு, புரிஞ்சுக்கோங்க. இப்போ இது என் வீடு, இந்த வீட்டுல நான் ஆட்சி, இந்த வீட்டுல என்னை யாரும் அசைச்சுக்க முடியாது, ஏன் என்னுடைய கோட்டை அப்படிங்கிற மாதிரி, முத்துப்பாண்டி கோட்டலை அப்படிங்கிற மாதிரி. இப்போ நான் வந்து தம்பி சதீஷ் வீட்டுக்கு போறேன். அப்போ அவர் வீட்டுல உச்சம் பெறுகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா இங்க நான் சந்தோஷமா இல்ல, ஆட்சி புரியுறேன் அவ்வளவுதான். ஆனா அவன் வீடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்க அப்ப அங்க போனா நான் சந்தோஷம் உச்சம் பெறுகிறேன். அதே என் பொண்டாட்டி வீட்டுக்கு போனா அங்க மாமியார் மாமனார்லாம் இருப்பாங்க, அங்க போனா சைலன்ஸ். ஏன்? அங்கு நான் நீச்சம் பெறுகிறேன், பேசக்கூடாது, பெரியவங்களா இருக்காங்க. அந்த மாதிரி நான் எங்க ரொம்ப ஆட்டமா ஆடுறேன் சந்தோஷமா இருப்பேன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துல. நான் எங்க அமைதி காப்பேன்னா நான் நீச்சமாகிற இடத்துல. என் பவர்லாம் போச்சு, இங்க மத்தவங்க எடுக்கிறதா முடிவு. நான் எங்க ஆட்சி பெறுறேன்னா என்னோட சொந்த வீட்டுல. வித்தியாசம் அவ்வளவுதான். இப்போ சுக்கிரன் உச்சம் பெறுகிறாரா, தன்னுடைய பலன்களை 200 மடங்கு அள்ளித்தரப் போகிறார். எப்ப இருந்து? ஜனவரி 29ஆம் தேதியிலிருந்து. யார் யாருக்கு ஒரே ஈவனா அள்ளித்தரப் போகிறார், யாருக்கு என்ன செய்ய போகிறார் என்பதை நாம் பார்ப்போம். மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரன் உச்சம் என்ன தரப்போகிறார்? மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 2 கூடிய தனாதிபதியாக இருக்கிறார். காசு, பணம், துட்டு, மணி மணி, காசு. சார் ஒரு ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல பார்த்தேன், ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, இந்த சாமி சொல்றாரு, அந்த சாமி சொல்றாரு, எந்த சாமி சொல்றாரு, காசு தான் சாமி. உலகத்துல ஒண்ணு நல்லா புரிஞ்சுங்க, என் கையில 10 லட்ச ரூபாய் இருக்குன்னா என் தைரியம் வேற, என் கையில 10,000 ரூபா இருந்தா என் தைரியம் வேற, என் கையில 1000 ரூபா இருந்தா என் தைரியம் வேற. நான் அதுக்குன்னா சொல்லுவேன், நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு உடம்பு சரியில்லையா, அது கூட காசு வேணும். நமக்கு ஒரு வண்டி வாகனம் எதா இருந்தாலும் காசு வேணும். காசு இல்லாம எதுவும் பண்ண முடியாது. எல்லாருடைய தேடுதலுமே எதை நோக்கி போகிறது என்றால், நான் இதை பண்ண நிறைய வருமானம் வருமா, நான் லைஃப்ல செட்டில் ஆயிருவேனா, நான் வீடு வாங்குவேனா. யாருக்காக வீடு வாங்க போறீங்க? உங்க மனைவி, உங்க குழந்தை. இதை நீங்க உங்க ஒரு ட்ரீமா வச்சிருக்கீங்க. நான் எப்படியாவது ஒரு வீடு வாங்கணும், நான் கார் வாங்கணும் சார். எங்க அப்பா, என் மாமனார் கடைசி வரைக்கும் ஆசைப்பட்டார். அவருடைய என்னோட கார்ல இடது பக்கம் உட்காந்து நீ ஓட்டுறதை நான் பார்க்கணும்னு. ஆனா அதுக்கு எனக்கு வாய்ப்பே கிடைக்காம அவர் இறந்து போயிட்டார். ஸோ நம்ம பெற்றவர்களுடைய ஆசைகளை அவங்க வாழ்ற காலத்திலே நம்ம எவ்வளவு சாட்டிஸ்ஃபை பண்றோங்கிறதுக்காக நம்ம சம்பாதிக்கணும். இந்த மாசம் நீங்க அதை பயன்படுத்திக்க போறீங்க. ரெண்டு கூடைய சுக்கிரன் உச்சமாகும் பொழுது உங்களோட போக்கஸை ஃபுல்லா உங்க மனைவிக்கும் குழந்தைக்கும் குடும்பத்துக்கும் பேரண்ட்ஸ்க்கும் செலுத்துங்க. நிறைய பேர் சொல்ற தப்பு என்னன்னா, பாத்தீங்களா சார், ஒரு வயிறு அட்டிகை வாங்கி தரேன்னு சொன்னோன்னே என் பொண்டாட்டி முகம்லாம் ஒரே சிரிப்பு சார். நீங்க அது ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்க. இத்தனை நாளா அதை நீங்க வாங்கியே தரலங்கிறது தப்ப ஒத்துக்கிறீங்களா? இப்ப வாங்கி தந்த உடனே சிரிக்கிறாங்க, அப்ப இவ்வளவு நாள் நீங்க அள வச்சிருக்கீங்க. சிரிக்கிறத கவுண்ட் எடுத்துக்கிறீங்க, நீங்க வாங்கி தராத கணக்கை வச்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. ரொம்ப அழகா ஆண்கள் இங்க இருந்து ஸ்கிப் ஆயிடுறீங்க. இது தப்பு. நம்ம என்னைக்கோ பண்ணிருக்க வேண்டியது, அதை நம்ம லேட் பண்றோம். அது எப்படி எனக்கு வருமானம்னு ஒண்ணு வந்தா தானே, அதே மாதிரிதான் அது எப்படி எனக்கு சிரிப்புன்னு ஒண்ணு வந்தா தானே, இன்னைக்குதான் சிரிப்பு வருது, சிரிக்கிறோம். சுக்கிரன் உச்சமாகும் பொழுது உங்களுக்கு வந்து என்னெல்லாம் பண்ணுவது, பணம் வரவு என்பது அதிகமாகிறது. சுக்கிரன் உச்சமாகும் பொழுது உங்களுக்கு மனைவி உடனான காதல் செஞ்சா காதலியுடனான உங்களுடைய கனெக்டிவிட்டி அதிகமாகிறது. நீங்க நல்லா லவ் பண்ண போறீங்க. எல்லாருக்கும் ஒரு பக்கங்கள் இருக்கு, எல்லாருக்கும் ஒரு பக்கங்கள். அந்த அந்த பக்கங்கள் என்ன அப்படிங்கிறது அதாவது அவர் வாழ்ற பக்கம். வாழ்ற பக்கம்னா என்ன அப்படின்னா அவர் சந்தோஷமா இருக்கிற நேரம். அவர் சந்தோஷமா இருக்கிற நேரம்ங்கிறது என்னன்னா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒய்ஃப்ட்ட போயிட்டு ரொம்ப டயர்டா இருக்கேன்னு சொன்னா அவங்க கை காலெல்லாம் பிடிச்சி விட்டு உங்கள்ட்ட அன்பாலாம் பேசுவாங்க. அப்படியா சார், எனக்கு அப்படிலாம் ஒன்றும் நடக்கிறது இல்லை சார். நீங்க அந்த சந்தோஷமான நேரம் இருக்கு பாத்தீங்களா, அது அதிகமாகும். ஃபேமிலியுடன் நீங்கள் வைத்துக் கொண்டும் இருப்பு, எவ்வளவு தூரம் நீங்க ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கீங்க. நிறைய பேர் என்ன பண்றான், இப்ப சமீபத்துல கூட ஒரு இது பார்த்தேன், L&T ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஞாயிற்றுக்கிழமை உங்க மனைவி முகத்தையே பார்த்துட்டு உட்காந்து என்ன பண்ண போறீங்க, அன்னைக்கு கூட கம்பெனிக்கு வரலாமேன்னு. அது லூசு பையன் உலகம் ஃபுல்லா இருப்பான் இந்த மாதிரி, இவெல்லாம் லூசு பையன், இவெல்லாம் அப்படிதான் பேசுவான். ஸோ அதனால வாழ்ற வாழ்க்கையே உங்க மனைவிக்காகவும் குழந்தைகளுக்காகவும் பெத்தவங்களுக்காக தான். உலகத்துல நீங்க வேற யாரையும் நம்ப தேவையில்ல, மூணே பேரை நம்புங்க. உங்களோட அப்பா, உங்க அம்மா, உங்க மனைவி, உங்க குழந்தை. இதை மட்டும் பாருங்க, வேற எதுவும் நம்பாதீங்க. இன்னைக்கு உலகம் அப்படி மாறி போயிடுச்சு. இப்ப ரெண்டு கூட உச்சமாகும் பொழுது உங்களுடைய குடும்பத்தை நேசிக்க ஆரம்பிக்கிறீங்க. தம்பி ரவிட்ட நான் கேட்பேன், என்ன ரவி ஓட்டமா ஓடுறிய? தங்கச்சி கல்யாணம் இருக்கு சார். சார் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டார்கெட் வச்சிருக்கான். அதை நோக்கிய ஆண்களுடைய பயணம் என்பது வீரம். வீரம் என்றால் என்ன? நம்ம குடும்பத்துக்காக நம்ம சிந்துற டெடிகேஷன். அதை இந்த மாசம் நீங்க அதிகம் பண்ண போறீங்க. 7 கோடி உச்சமாகும் பொழுது என்ன ஆகிறது? வெளிநாட்டு யோகங்கள் வரப்போகிறது. சார் எனக்கு கனடா போகணும் சார், ஒன்டேரியா போகணும் சார், நான் வந்து குளிர் தேசங்கள் ஐரோப்பா போகணும், எல்லாம் உங்களுக்கு நடக்கும். 7 கோடி உச்சமாகும் பொழுது முக்கியமா காதல் அதிகரிக்கும், காதல் அதிகரிக்கும். அதே மாதிரி கூட்டு வியாபாரம் செட் ஆகும். உனக்கு என்ன தேவை நான் தரேன், எனக்கு என்ன தேவை நீ கொடு, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வளரலாம். இதெல்லாம் உங்களுக்கு ஏழு கூடையவனுடைய அனுகிரகத்தால கிடைக்கும். ஏழு கூடையவன் உச்சமாகி விட்டால் என்ன நடக்கும்னா, செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ், எனக்கு வந்து சொல்ல முடியாத வேதனைகள், காதல் பிரச்சனைகள் மாதிரி என்னுடைய படுக்கையறை அந்த மாதிரி தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனைகள், இதெல்லாம் சரியாகும். சுக்கிரன் உச்சமாகும் பொழுது எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க ஜாலியா இருக்க போறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு ஜாலியா போறீங்க. அது மேஷராசிக்காரர்களுக்கு கொடுப்பனை என்னன்னா வரந்தர்ற சாமி, வரந்தர்ற சாமி சுக்கிரன். என்ன பணம் தர போறார், குடும்ப வாழ்க்கைய மேம்படுத்த போறார். இந்த ரெண்டு யோகங்களும் உங்களுக்கு கிடைக்குது. மீனத்தில் இருக்கும் சுக்கிரன் ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். உச்சம் பெற்ற சுக்கிரன் ஆறாம் இடமாகப்பட்ட வியாதி, கடன், கஷ்டம், நோய், அதே மாதிரி சத்துருக்கள். சத்துருக்கள்னா என்ன? உண்மையிலேயே சத்ருனா என்னங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்ல. ராம்ஜி சார் உங்க சத்ரு யாரு? என் சத்ரு வந்து ஏத்த வீட்டுக்காரர் முனுசாமி, அது சத்ரு கிடையாது. என் சத்ரு யாரு? நாலாம் நம்பர் வீட்டுக்காரல, இதெல்லாம் சத்ரு கிடையாது. என்னோட உண்மையான சத்ரு என்னுடைய ஈகோ, என்னோட உண்மையான சத்ரு என்னுடைய கர்வம், என்னோட உண்மையான சத்ரு என்னுடைய கோபம், அகங்காரம், திமிர், இதெல்லாம் தான் நான் கொல்ல வேண்டிய சத்ரு. இந்த சத்ருக்கள் போயிட்டாங்கனாலே நம்ம மனசுல ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் வந்துரும். ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் இருக்கும் இடத்திலே வெற்றிகள் தானா வரும். அனைவரையும் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள், எல்லாரும் பெரிய ஆள் தான். ஆறுக்குடையவனை சுக்கிரன் பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரியான லீடர்ஷிப் குணங்கள் போன்றவை ஏற்படுகிறது. சோ அதுதான் முக்கியமா நம்ம கருத வேண்டியது. ஆறு கூடையவன்னா என்ன? வேலை. நீங்க ஒரு பாலிசியில ரொம்ப பேர் இருப்பீங்க மேசராசிக்காரங்க, கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நம்ம வாழ்ந்து காட்டுறது. அந்த பாலிசியெல்லாம் போய் இனிமே வேலைக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். ஆறு அப்படிங்கிறது என்னன்னா ஸ்கின் டிசீஸ். ஏன்னா சுக்கிரனுடைய டிசீஸ் அதுதான் ஸ்கின் டிசீஸ், இனப்பெருக்க உறுப்புகள். நான் சொல்றது உயிரணு குறைபாடு, கருமுட்டை குறைபாடு போன்ற பிரச்சனைகள் எல்லாம் சுக்கிரன் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதிகமாகிறது. அந்த பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகி சந்தோஷம் அடைய போகிறீர்கள். ஆக இந்த சுக்கிரனுடைய உச்சம் என்பது மேஷராசிக்காரர்களுக்கு பழம் நழுவி பாலில் விழுந்து அது நழுவி வாயில் விழுந்த மாதிரி அவ்வளவு சந்தோஷமான ஒரு பயிற்சியாக இருக்க போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பதிவு செய்து பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். இதோட அட்டாச் ஆயிருக்கும் அந்த வீடியோலாம், அதை பாருங்கள். உங்களுக்கான பிரார்த்தனைகள் என்னங்கிறத ராசிக்கேற்ற விஷ்ணுமாயா பூஜைகள் நாங்கள் பண்ணி தருகிறோம். புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.